பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் குரு பகவான் ராசியில் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிந்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சாரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவார் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுவர்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தல ஏனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்ன பிரம்மணன் சொல்லுவா அது தவிர பிரகஸ்பதி சொல்லுவா அதனால குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சாரி குருவை பற்றி சொல்லும்பொழுது பார்த்தேன் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அது தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இதுதான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம் தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு ஆஹ் சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்ப குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தாலும் பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூத்தி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தால் ஏன்னால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன விசேஷம் அப்படின்னா அதிபதி சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாகியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததேயா ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய காலபுருஷத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரையஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்க ஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் ஆக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ சரி குரு அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்கரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவ நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்தாலேனால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவான் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தான்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்போது குருவினுடைய எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியா இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாருனால் இரண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாருனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தனகாரகன் அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்த இல்லையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால ஒரு ஜாதகத்துல குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவாங்க அஞ்சாமிடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்தாலேனா குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தேன்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்றா அதனால அரச மரத்தின் முழுவே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்ற அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இந்த சந்தன மரம் தானம் கொடுக்குது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரினு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பயிற்சி ஆறவர்கள் சொல்றது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்ட கடலை கொண்ட கடலை கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்றது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்ல தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக இடங்கள் வந்து அதாவது பாடசாலைகள் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால முடிஞ்ச விஷயத்த தானமாக கொடுக்கறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவில்ல வந்து நெய் போட்ட ஸ்வீட் அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீதி சரி இது எப்போ பண்ணலாம் குருவுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊர்ல சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்ல ஆறு மணி இருக்கலாம் இல்ல அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவா இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை எண்ணிக்கை இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்ற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த இருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போ குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத ஒன்னு ஒன்னா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயிட்டு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் அர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலும் அனுப்பிச்சு வைங்கும் நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தேலையானால் முருக சீரஷம் ரெண்டாம் பாதம் நனச்சின்ருப்பா மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தேலையான விசாக நட்சத்திரம் நனச்சின்ருப்பாள் விசாக நட்சத்திரம் துலா ராசி நனச்சென்றிருப்பாள் விசாக நட்சத்திரம் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்துல நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்ப நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் ராசிக்காரர்கள் கன்னியா கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையும் இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார் அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார் பத்தாம் இடத்துல போறாரு என்ன சார் தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு பத்தில் மின் குரு போனார்னா பதவியை கெடுப்பார்னு சொல்லுவார் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல ரொம்ப வலுப்பட்டு போயிருக்கு சனியும் ராகுவும் இருக்கிறதுனால செய்யக்கூடிய வேலையில் அபிவிருத்தி வரும் மாற்றங்கள் ஏற்படும் ஆனால் அந்த மாற்றங்கள் ஏமாற்றங்களாக இல்லாமல் பெரிய ஏற்றங்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா கன்னியாராசிக்காரர்களுக்கு பத்தில் குரு வந்தால் பதவியை கெடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக ஆனால் அந்த மாதிரி கிடையாது ஆறாம் இடத்தில் உங்களுக்கு சனியும் ராகுவும் இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்க போகுது சரி பத்தாம் இடத்துல குரு பகவான் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தொழிலில் ஒரு புதிய மாற்றங்களை கொடுப்பார் தொழிலில் புதிய மாற்றங்களை கொடுக்கறதன் மூலியமாக அதில் புதிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இதன் மூலியமாக பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து புதிய தொழிலை அமைச்சு கொடுப்பார் வேலையில் மாற்றங்களை கொடுத்து அதில் ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது எதிராளிகளே இல்லாத அளவுக்கு இப்போ வந்து சனியும் ராகுவும் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் குருவின் பார்வை அதில் ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும் இதன் மூலியமாக பார்த்தேன்னா எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில பெரிய ஏற்றம் இருக்கக்கூடும் சரி இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையே பார்க்குறார் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தை பாக்குறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது டேப்ல கொட்டுற எண்ணெய் மாதிரி எந்த விதமான பிசுறுகளும் இல்லாமல் தண்ணிமாவோடைய இப்ப எண்ணெய் மாதிரி கொட்டிகிட்டே இருக்கும் இது ஒரு பெரிய ஏற்றம் தனஸ்தானத்தையே தன பார்க்கறதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல ஒரு நிதானமும் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை இருக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் நல்ல ஒரு பேச்சின் மூலியமாக நல்ல ஒரு அமைதியான நிலைமை நிலவும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ராசிக்கு நாலாம் இடத்த குரு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்த குரு பார்க்கறது மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் அமைய போறது உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது அதுவர படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போடும் அது தவிர புதிய வீடு மனை தாயின் உடல்நிலையில தாயின் சொத்துக்கள் தாயின் நல்ல ஒரு ஏற்றம் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பாக்குறார் அவருடைய ஒன்பதாம் பார்வையில் ஆறாம் இடத்தை பாக்குறதுனால என்னன்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளவு நீங்க வந்து உங்களுடைய புதிய தொழிலுக்கு கடனுக்குன்னு பார்த்துட்டு இருப்பீங்க அந்த கடன் கூட கிடைச்சிருக்காரு இப்ப பார்த்தாலும் கடனை அவங்களே கொண்டு கொடுப்பாங்க என்ன வேணுமோ வாங்கிக்கிங்க அப்படின்னு அந்த அளவுக்கு கடன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தாலும் போட்டிகள் வரக்கூடிய இடத்துல போட்டி தேர்வு அந்த மாதிரியான விஷயத்துல நிச்சயமான வெற்றி கிடைக்க கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு போட்டி தேர்வு இந்த மாதிரியான காலகட்டம் பெரிய ஏற்றத்தை வகும் அதுவும் வந்து இன்ஜினியரிங் லெவல்ஸில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் லெவல்ஸ் கம்யூனிகேஷன் படிப்பு அதாவது இது எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் அதை தவிர மெக்கானிக்கல் அண்ட் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான பா பண்ணுறவங்க ஏரோஸ்பேஸ்ஸு ஏரோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க அதை தவிர இந்த கன்னியா ராசிக்காரர்கள் திரைக்கலை துறையில் திரை இசை அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க அதாவது இது அதாவது இந்த மூங்கில் இதுல வரக்கூடிய அதாவது இன்ஸ்ட்ரூமெண்டல் மியூசிக்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் புதிய தொழில் அமையறது மூலியமாக பெரிய ஏற்றம் இருக்க போகக்கூடிய காலகட்டமாக அமைய மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார் மாற்றம் தொழிலில் மாற்றம் கொடுக்க போறார் அபரிமிதமான ஏற்றம் கொடுக்க போறார் புதிய தொழில் அமைய போவது அதுக்குண்டான ஃபண்டெல்லாம் வரப்போகிறது தொழிலில் வந்து லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது அது தவிர பார்த்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு போட்டித் தேர்வு எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அது தவிர அரசு அரசியல்வாதிகளாக இருந்தார்களேயானால் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏற்றம் இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றி கண்டாலும் தொழிலில் அவர்களுடைய நிலைமை கொஞ்சம் மாறபட மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேன்னால் ஆறாம் இடத்துல வந்து சனியும் ராகவும் இருக்கிறத குரு பார்க்கறதுக்கு பெரிய விசேஷத்தை கொடுக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அப்படின்னு சொல்றது வந்து இருக்கிற வேலையோடு நல்ல பெற்ற வேலையா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதோட பார்த்தீங்கன்னா வேலையின் மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான பொருள் ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்பு அதன் மூலியமாக உங்களுடைய நிரந்தரமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுடைய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையிறது இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் போயிட்டு வாங்க குருவாயூர் ஏன் அப்படின்னு சொல்றோம்னா குரு அந்த ஊர் வந்து அந்த குருவே வந்து வணங்கின ஊர்னு சொல்லக்கூடியது குருவாயூர்னு சொல்லக்கூடியதுனால இந்த குருவாயூருக்கு போயிட்டு அந்த கிருஷ்ணரை போய் சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நிலையும் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும் இவளால கேத்து வேற இருந்தால் இப்போ அதெல்லாம் மாறிட்டார் அதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும் கணவன் மனைவியோட நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போவது you <music>